ரமழானை வரவேற்போம் அப்படிங்கிற அந்த தலைப்பு இன்றைக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. அந்த ரமதானை எப்படி வரவேற்பது அப்படிங்கிறதுக்கு நம்ம தயாராக இருக்கிறோமா என்பதையெல்லாம் நாம் யோசித்து பார்க்க கடமைப்பட்டிருக்கிறோம். வரக்கூடிய ரமதானில நாம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும், அதை எப்படி வரவேற்க வேண்டும் என்று சொன்னால், ஆனால் இந்த ஒரு மாத காலம் என்பது ரஹ்மத்துக்கான காலம். அல்லாஹ் தயாரா இருக்கிறான் உன்னை மன்னிப்பதற்கு, உனக்கு தருவதற்கு அவன் தயாராக இருக்கிறான். அதற்கான எல்லா முன்னேற்பாடுகளையும் அவன் செய்து கொண்டிருக்கிறான் என்று சொன்னால், நாம் அதை கழிக்கவில்லை என்று சொன்னால் நாம் தான் நஷ்டவாளிகளை தவிர அல்லாஹ் நமக்கு நஷ்டத்தை ஏற்படுத்தவில்லை என்பதை புரிந்து கொள்ள நம்ம கடமைப்பட்டிருக்கிறோம். சஹருடைய உணவு என்ன, இஃப்தாருடைய உணவு என்ன, என்ன செய்யணும், ஏது வாங்கணும், என்ன பொருட்களை வாங்கணும், என்ன பர்ச்சேஸ் பண்ணணும், என்ன தயாரிப்போடு இருக்கணும் என்று உலகத்திற்கு நாம் தயாராகுவதை போல, அப்ப இந்த ரமதானுடைய காலத்தை நான் ஏன் இந்த மாதத்தை சிறப்புப்படுத்தினேன் என்று சொல்கின்ற போது அல்லாஹ் குர்ஆனை தான் முன்மொழிகிறான். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم الفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. அளவற்ற அல்லாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய எல்லாம் அல்ல அல்லாஹ்விற்கே புகழ் அனைத்தும். சலவாத்தும் சலாமும் உத்தம தூத நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும் அன்னவருடைய குடும்பத்தவர்கள் உத்தம சஹாபாக்கள் நல்லவர்கள் நம் அனைவரின் மீதும் என்றென்றும் நலவற்றுமாக. அன்பார்ந்த சகோதரர்களே, இன்றைய jumma உரையாக வழங்கப்பட்டிருக்கிற தலைப்பு இஸ்திக்பாலு ரமதான், ரமதானை வரவேற்போம் அப்படிங்கிற அந்த தலைப்பு இன்றைக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹு ஜல்லஷாஹு தஆலா இந்த இஸ்லாமிய சமூகத்திற்கு தந்திருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு அருள், மாதங்களில் சிறந்த மாதம் ஷஹ்ரு ரமதான், ரமதானுடைய அந்த மாதம். ஷாபானுடைய அந்த மாதத்தை நாம் முடித்துவிட்டு இன்னும் ஒரு சில தினங்களிலே அல்லாஹ்வுடைய அருள் நெருங்கக்கூடிய அந்த ரமதானுடைய மாதத்தை நாம் அடையக்கூடியவர்களாக இருந்து கொண்டிருக்கிறோம்.
இந்த ரமதானை பொறுத்தவரையில் இந்த ரமதானை நாம் எப்படி வரவேற்க வேண்டும் அப்படிங்கிறத நம்ம என்ன செய்யணும், தெரிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். ஏன்னா ரமதானை பற்றி அல்லாஹ் திருமறையிலே சொல்கின்ற போது, ஷஹ்ரு ரமதான் அல்லதி உன்சில ஃபீஹில் குர்ஆன் ஹுதன் லின்னாசி வ பையினாத்தி மினல் ஹுதா. இந்த ரமதானுடைய இந்த மாதம் எப்படிப்பட்ட மாதம் என்று சொன்னால், இந்த மாதத்தில் தான் எல்லா மக்களும், உலகத்தில் வாழக்கூடிய எல்லா மக்களுக்கும் நேர்வழி காட்டக்கூடிய, நேர்வழியை இதுதான் என்று தெள்ளத் தெளிவாக ஆணித்தரமாக சொல்லக்கூடிய இந்த இறைவேதம் இந்த ரமதானுடைய மாதத்தில் தான் உங்களுக்கு இறக்கப்பட்டிருக்கிறது. எனவே ஃபமன் ஷஹித மின்கும் ஷஹ்ர ஃபல்யசும்ஹு, இந்த ரமதானுடைய மாதத்தை யாரெல்லாம் இந்த பூமியிலே அடைகின்றீர்களோ அவர்கள் நோன்பு நோற்கட்டும். ஒமன்கான மரீதன் அவ் அலா சஃபரின் ஃபஇத்தத்தும் மின் ஐயாமின் உஹர், உங்களிலே இந்த ரமதானுடைய காலங்களில் எவர்கள் நோயாளியாகவோ அல்லது பயணியாகவோ இருக்கிறார்களோ அவர்கள் இந்த விடுபட்ட இந்த நோன்பை இன்னொரு நாள் அவர்கள் நோற்றுக்கொள்ளட்டும். யுரீதுல்லாஹு பிக்குமுல் யுஸ்ர வலா யுரீது பிக்குமுல் உஸ்ர, அல்லாஹ் உங்களுக்கு இலகுவைத்தான் நாடியிருக்கிறான், கஷ்டத்தை ஒருபோதும் அல்லாஹ் நாடவில்லை. ஒளி துக்மிலுல் இத்தத ஒளி துகப்பிருல்லாஹ அலாமா ஹதாக்கும் வலா அல்லக்கும் தஷ்குரூன். அதே போல நீங்கள் மாதத்தை பூர்த்தியாக ஆக்குவதற்கும் அல்லாஹ் உங்களுக்கு நேர்வழி காட்டியதற்காக அல்லாஹுக்கு நீங்கள் தக்பீர் சொல்வதற்கும் அல்லாஹ்வை புகழ்வதற்கும் அல்லாஹ்வை பெருமைப்படுத்துவதற்கும் வல அல்லக்கும் தஷ்குரூன், அல்லாஹ்வுக்கு நீங்கள் நன்றி சொல்வதற்கும் இந்த ரமதானை தந்திருக்கிறான் என்று அல்லாஹ் ஒரு நீண்ட நெடிய வசனத்தை இந்த ரமதான் சம்பந்தமாக குர்ஆனில் சொல்லக்கூடிய வசனத்தை நம்ம பார்ப்போம். அன்புக்குரிய சகோதரர்களே, அப்ப நம்ம எல்லோருக்கும் தெரியும் இந்த ரமதான் என்பது புனித மாதம், அல்லாஹ்வுடைய ரஹ்மத் இந்த உலகத்திலே வாழக்கூடிய எல்லா முஸ்லிம்களுக்கும் கிடைக்கக்கூடிய ஒரு மாதம். அந்த மாதம் இப்பொழுது நம்ம இடத்திலே வருகிறது என்று சொன்னால், அந்த மாதத்தில் நாம் எப்படி நம்முடைய செயல்களை, அந்த ரமதானை எப்படி வரவேற்பது அப்படிங்கிறதுக்கு நம்ம தயாராக இருக்கிறோமா என்பதையெல்லாம் நாம் யோசித்து பார்க்க கடமைப்பட்டிருக்கிறோம். அன்பார்ந்த சகோதரர்களே, வரவேற்பு என்றால் என்ன? ஒரு கல்யாண வீடு இருக்குது, அல்லது ஒரு நல்ல நிகழ்ச்சிகள் நடக்கிறது, இந்த மாதிரியான இடங்களில் வரவேற்பு அப்படின்னு ஒன்று வச்சிருப்பாங்க. அதுக்கு 4 பேர் நிற்பாங்க, சந்தனத்தை தெளிச்சுக்கிட்டு, பன்னீரை தெளிச்சுக்கிட்டு, ஸ்வீட்டை கொடுத்துக்கிட்டு, வாழ்த்துக்களை சொல்லிட்டு, இந்த மாதிரியாக அதற்கென்றே என்ன செய்வாங்க, சில பேர் நின்று வரவேற்பார். அப்ப உள்ளே வரக்கூடியவர்களை அந்த நல்ல நிகழ்ச்சிகளிலே உள்ளே வரக்கூடியவர்களை வாருங்கள் என்று வாழ்த்தி என்ன செய்யக்கூடியதை சொல்லக்கூடியதான் வரவேற்பு.
அப்ப இந்த வரவேற்பை, ரமலானுடைய வரவேற்பை பொறுத்தவரையில் ஊதுவத்தியை கொளுத்தி வச்சுக்கிட்டு அல்ல வேற ஏதாவது சடங்கு செய்து வச்சுக்கிட்டு ரமலானை வா வா அப்படின்னு வரவேற்கிறதா? அப்படி வரவேற்கிறதல்ல. இந்த ரமலானை பொறுத்தவரையில் ஒரு நீண்ட நெடிய ஒரு பக்குவத்திற்கும் இந்த ஒரு மாத காலங்களிலே நாம் எப்படி நம்முடைய அமல்களை, காலங்களை, நேரங்களை அமைத்துக் கொள்ள வேண்டும்ங்கிற திட்டத்தோடு செயல்படக்கூடியது தான் ரமலான். அப்ப ரமலானை பொறுத்தவரையில் இன்னைக்கு பொதுவாக நம்முடைய வீடுகளுக்கு இன்னைக்கு ஒருவர் வருகிறார், ஒரு விஐபி வருகிறார், அல்லது ஒரு முக்கியஸ்தர் வருகிறார் அப்படின்னு சொன்னா இன்னைக்கு காலையிலிருந்தே நம்ம பரபரப்பாயிருவோம். அவர்களுக்கு இன்று தங்கக்கூடிய இடம், அவர்கள் சாப்பிடக்கூடிய உணவு, அவர்கள் வரக்கூடிய இடம், இதுக்கு பல்வேறு ஏற்பாடுகள் இன்னைக்கு பண்றோம். உலகத்துல ஒரு விஐபி வருகிறார் அப்படின்னு சொன்னா அவரை எப்படி வரவேற்கணும், அவரை எப்படி உபசரிக்கணும், அவர் வந்து இறங்கியதிலிருந்து அவர் திரும்ப திரும்ப போகின்ற வரை எப்படியெல்லாம் நடந்து கொள்ள வேண்டும்ங்கிறத ஒரு திட்டம் போட்டு நம்ம என்ன செய்யறோம். ஒரு தனி மனிதராக இருக்கட்டும், ஒரு அரசாங்கமாக இருக்கட்டும், இதையெல்லாம் திட்டமிட்டு தான் நாம் செய்து கொண்டிருக்கிறோம். அப்படியானால் இந்த ரமலானை பொறுத்தவரையில் வரக்கூடிய ரமலானில நாம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும், அதை எப்படி வரவேற்க வேண்டும் என்று சொன்னால், அல்லாஹ் இந்த ரமலானில அவன் தயாராகிறான். அவனுக்கு தயாராகணுங்கிற அவசியம் இல்லை, அவனுக்கு கேட்கணுங்கிற அவசியம் இல்லை, அவன் ரஹ்மத்தை பெறணும் அவசியம் இல்லை. ஆனால் இந்த என்னுடைய அடியார்கள் அவர்களுக்கு இந்த ரமலானுடைய காலத்தில் எல்லா வசதிகளையும் வழங்க வேண்டும், எல்லா அருள்களையும் வழங்க வேண்டும் என்பதற்காக வேண்டி அல்லாஹ் தயாராக இருக்கிறான். என்ன தயாராக இருக்கிறான்? அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ரமலானுடைய காலங்கள் வந்துவிட்டால் வஹுல்லிகத்தில் அப்வா வசுஃபிதத்தி ஷயாத்தீன் வஹுல்லிகத்தில் அப்வாபுன் நார் வஃபுதிஹத் அப்வாபுல் ஜன்னா. இப்பொழுது இந்த ரமலானுடைய காலங்களில் அல்லாஹ் இந்த ரமலானை கண்ணியப்படுத்துவதற்கு 11 மாதங்கள் எந்த ஷைத்தான் நம்மளை ஆட்டி படைத்துக் கொண்டிருக்கிறானோ, 11 மாதங்கள் எந்த ஷைத்தானுக்கு பின்னால் ஓடிக்கொண்டிருக்கிறோமோ, அந்த மிகப்பெரிய பவர்ஃபுல் அந்த சக்தி அவனுக்கு என்ன செய்யறான்? அவனுடைய செயலாக்கத்தை செயலக்க செய்கிறான். அவனை ஆஃப் பண்ணிடுறான். ஷைத்தானுக்கெல்லாம் விலங்கிடப்படுகிறது, அவனை எல்லாம் அடைக்கப்படுகிறது. வெளியே வராதே, என்னுடைய அடியார்களை வெளிக்கெடுக்காதே அப்படின்னு ஷைத்தான்கள் அடைக்கப்படுகிறார்கள். அடுத்து என்ன செய்யப்படுகிறது என்று சொன்னால், சுவர்க்கத்தினுடைய வாசல்களை அல்லாஹ் திறந்து வைக்கிறான். நம்ம சுவர்க்கத்தை பத்தி நிறைய செய்திகளை அல்லாஹ் மார்க்கத்துல குர்ஆனிலே ஹதீஸிலே நிறைய செய்திகளை கேட்கிறோம். எந்த சொர்க்கம்?
இந்த உலகத்திலே எந்த ஆடம்பரத்தையும் எந்த வசதிகளையும் எதுவுமே அனுபவிக்காத ஒரு அடியானை காலம் முழுக்க கஷ்டப்பட்டிருக்கிறான், வாழ்க்கை முழுக்க கஷ்டம், நல்ல உணவு கொண்டதில்லை, நல்ல உடை உடுத்ததில்லை, நல்ல உறைவிடம் இல்லை, எந்த நியமத்தையும் பார்க்கல, காலம் முழுக்க கஷ்டத்திலேயே வாழ்ந்த ஒரு மனிதன். அதே அந்த கஷ்டத்திலேயே உயிர் நீத்த அந்த மனிதனை அல்லாஹ் நாளைக்கு சொர்க்கத்துக்கு கொண்டு போவான் பாருங்க. சொர்க்கத்தினுடைய இன்பங்களை அவன் அனுபவித்த பிறகு அவன் சொல்லுவான், அவனிடத்திலே ஃபீட்பேக் அல்லாஹ் கேட்பான், எப்படி இருக்கிற அப்படிங்கும் போது அவன் இந்த உலகத்திலே வாழ்ந்த எல்லா கஷ்டங்களையும் மறந்து விடுவான். அவன்கிட்ட கேட்கும் போது அவன் சொல்லுவான், நான் வாழ்நாளிலே எந்த கஷ்டத்தையும் அனுபவிக்கவில்லை. காரணம், அவளுடைய மகத்தான சொர்க்கத்தை அவன் பார்த்து விட்டான். அவ்வளவு மகத்தான அந்த இன்பங்களை, சொர்க்கத்தினுடைய இன்பங்களை அவன் அனுபவிக்கிறான். அதனால அவன் லைஃப்ல பட்ட எந்த கஷ்டமும் அவனுக்கு கஷ்டமாகவே தெரியாது. இது சொர்க்கம். அந்த சொர்க்கத்தினுடைய வாசல்களை அல்லாஹ் இந்த ரமலானுடைய காலங்களிலே என்னுடைய அடியார்கள் பசித்திருந்து தாகித்திருந்து வணங்குவதற்காகவே தயாராக இருக்கிறார்கள். அவர்கள் வரக்கூடிய இடம் இதுதான், அவர் அனுபவிக்கக்கூடிய இந்த இன்பங்கள் தான். எனவே இந்த வீட்டினுடைய வாசல்களை திறந்து வைக்கிறேன் என்று அல்லாஹ் வைப்பதற்கு தயாராக இருக்கிறான். அப்படி என்று சொன்னால் நாம் தயாராக வேண்டுமா இல்லையா? அடுத்து அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நரகத்தினுடைய வாசல்கள் எல்லாம் மூடப்படுகிறது. எந்த நரகம்? அதையும் அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க, இந்த உலகத்திலே வாழுகின்ற போது எல்லா சொகுசுகளையும் ஆடம்பரங்களையும் அனுபவித்த ஒரு மனிதன் எதுன்னு சொல்ல முடியாது, அந்த அளவுக்கு இன்பங்களை எல்லா வகையிலும் அனுபவித்திருக்கிறான். எல்லா இன்பங்களையும் அனுபவித்து இதற்கு மேல ஒண்ணு இல்லை அப்படிங்கிற லெவலுக்கு இருக்கக்கூடிய ஒரு மனிதன் நரகத்துல கொண்டு போட்ட பிறகு அவன் இறைவன் கேட்கின்ற பொழுது என்ன, எப்படி இருக்கிற அப்படி கேட்டுவிட்டால் அந்த அடியான் அவன் இந்த உலகத்திலே அனுபவித்த அத்தனை இன்பங்களையும் மறந்து என்னுடைய வாழ்நாளிலே நான் இன்பத்தையே அனுபவித்தவில்லை என்று சொல்லிவிடுவான். காரணம், அந்த நரகத்தினுடைய ஜுவாலையும் வேதனையும் அவ்வளவு கடுமையானது. அதை அவன் ஒரு நாள் அனுபவித்தால் அந்த உலகத்திலே வாழ்ந்த எல்லா இன்பங்களையும் மறந்து ஒண்ணுமே நான் அனுபவிக்கவில்லையே என்று தான் அனுபவித்த அந்த இன்பத்தை மறந்து கொள்வானே, அந்த நரகம் அதனுடைய வாசல்கள் மூடப்படுகிறது என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க. அப்படின்னு சொன்னா அப்ப நம்ம தயாராக வேண்டும். அந்த மாதம் தான், அந்த ரமலானுடைய மாதம் தான். இன்னும் ஒரு சில தினங்களிலே அதை நாம் அனுபவிக்க இருக்கிறோம் என்று சொன்னால் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, மன் காம ரமலான ஈமானன் வஹ்திசாபன் குஃபிர லஹு மா தகத்தம மின் தன்பி வமன் சாம ரமலான ஈமானன் வஹ்திசாபன் குஃபிர லஹு மா தகத்தம மின் தன்பி. பகல் நேரத்தில் இறைவனுக்காக ஒருவன் பசித்து நிற்கிறான். பசித்து நிற்கக்கூடிய அந்த நேரத்தில் அவன் பசியோடு தாகித்து அவன் இருக்கக்கூடிய அந்த பசியை அல்லாஹ் ஏற்றுக்கொள்கிறான்.
அவன் செய்யக்கூடிய தியாகத்தை அல்லாஹ் ஏற்றுக்கொள்கிறான். அப்ப ஈமானோடும் அல்லாஹ்விடத்திலே நன்மை கிடைக்குங்கிற அடிப்படையிலே அந்த எண்ணத்திலே, தூய எண்ணத்திலே இந்த ரமலான் பகல் காலங்களிலே நோன்பு நோட்டு இரவு நேரத்திலும் அதே எண்ணத்தில் எவன் ஒருவன் அவன் நின்று வணங்குகிறானோ அவனுடைய முந்தைய பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்படுகிறது என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய செய்திகளை நம்ம பார்க்கிறோம் என்று சொன்னால், அன்பார்ந்த சகோதரர்களை, திட்டமிடுங்கள். ஒரு மாத காலம், 11 மாத காலத்தை எப்படியோ கழிக்கிறோம். நம்முடைய நேரங்கள் எல்லாம் எதிரையோ சென்று கொண்டிருக்கிறது. ஆனால் இந்த ஒரு மாத காலம் என்பது ரஹ்மத்துக்கான காலம். அல்லாஹ் தயாரா இருக்கிறான் உன்னை மன்னிப்பதற்கு, உனக்கு தருவதற்கு அவன் தயாராக இருக்கிறான். அதற்கான எல்லா முன்னேற்பாடுகளையும் அவன் செய்து கொண்டிருக்கிறான் என்று சொன்னால், நாம் அதை கழிக்கவில்லை என்று சொன்னால் நாம் தான் நஷ்டவாளிகளை தவிர அல்லாஹ் நமக்கு நஷ்டத்தை ஏற்படுத்தவில்லை என்பதை புரிந்து கொள்ள நம்ம கடமைப்பட்டிருக்கிறோம். அதனால் தான் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, புகாரி இந்த ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது, குல்லு அமலி இப்னு ஆதம் லஹு இல்ல ஸியாம் ஃபஇன்னஹு லீ வ அனா அஜ்ஸி பிஹி வஸ்ஸியாமு ஜுன்னா. அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, இந்த அல்லாஹ் சொல்கிறான், ஆதமுடைய மகன் செய்யக்கூடிய எல்லா நல்ல காரியங்களும் அவனுக்கு அதற்கான நன்மை கொடுக்கப்படுகிறது. ஆனால் சுயாம் என்று சொல்லக்கூடிய இந்த நோன்பை தவிர, இந்த நோன்பு ஃபஇன்னஹு லீ வ அனா அஜ்ஸி பிஹி, நான் அந்த நோன்புக்கு நானே கூலி கொடுக்கிறேன், அவன் வைக்கக்கூடிய நோன்பு எனக்கானது என்று அல்லாஹ் சொல்வதாக அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றான். உலகத்துல பாருங்க, இந்த மாதிரியான பக்குவம் எதிரியும் கிடைக்காதுங்க. ஒரு மனிதனுக்கான மனக்கட்டுப்பாடுங்கிறது இந்த பசித்திருந்து நோன்பு வைக்கிறோம் பாருங்க, இதுல இருக்கிறதை போல எந்த ட்ரைனிங் சென்டர்ல எங்க பயிற்சி கொடுத்தாலும் கிடைக்காது. அந்த மாதிரியான ஒரு பக்குவத்தை தான் இந்த ரமலான் தருகிறது. அதனால தான் அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லும்போது சொன்னாங்க, வஸ்ஸியாமு ஜுன்னா, நோன்பு என்பது உங்களை தடுக்கக்கூடிய, தவறுகளை தடுக்கக்கூடிய கேடயம். கேடயம். எதிரிகள் தாக்க வருகிறார்கள், எதிரிகளுடைய அட்டாக் வருதுன்னா கேடயத்தை வச்சு தாக்குறோம். அவனுடைய அட்டாக் பேட்டரி அட்டாக் சொல்லுமா இல்லையா? கண்டம் விட்டு கண்டம் தாவுகிறது, கண்டம் விட்டு கண்டத்தை அழிக்கிறதுக்கு அவன் எவ்வளவு செய்யறான். அதை தடுப்பதற்கான வழிமுறைகளையும் டெக்னாலஜி எவ்வளவு வருது. அதைத்தான் அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, இந்த நோன்பு வச்சு உங்களுக்கு ஏற்படக்கூடிய இந்த மனக்கட்டுப்பாடு இருக்கு பாருங்க, இதை போல எதுலையும் கிடைக்காது, இதுதான் கேடயம் என்று சொன்னார்கள். இந்த கேடயத்தை ஒருவன் சரியான முறையிலே பயன்படுத்தினால் எப்ஸ்டீன் ஃபைல்லாம் வெளியே வந்திருக்காது. வந்திருக்குமா? தவறுகள் வந்திருக்குமா? ஒரு மனிதனிடத்தில் தவறான எண்ணங்கள் வருமா? உருவாகுமா? வராது. அப்ப இந்த பக்குவத்தை தான் அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, உங்களில் யாருக்கெல்லாம் திருமணம் முடிக்க வசதி இருக்கிறது திருமணத்தை முடிச்சுக்காங்க, பார்வையை கட்டுப்படுத்தும். அதுக்கு உங்களுக்கு வழி இல்லை என்று சொன்னால் நோன்பு நோட்டுக் கொள்ளுங்கள், அது உங்களுடைய இச்சையை தணிக்கும் என்று சொன்னார்கள் அல்லாஹ்வுடைய தூதர். இவ்வளவு சிறந்த ஒரு பக்குவம். இந்த பக்குவங்கள் இல்லாததுனால தான் இன்றைக்கு சமூகத்தில் பல்வேறு சீரழிவுகளை பார்க்கிறோம்.
அப்ப இந்த நோன்புங்கிறது அவ்வளவு பெரிய கட்டுப்பாடை தருகிறது. அல்லாஹ்வுக்காக நம்ம என்ன செய்யறோம் இருக்கிறோம்னு சொன்னா அல்லாஹ் அதற்கு கூலிகளை தருவதற்கும் தயாராக இருக்கிறான். இந்த அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லிட்டு இந்த நோன்பு காலத்திலே ஃபைதா கான சௌம அஹதிக்கும் ஃபலா யர்ஃபஸ் வலா யஸ்ஹப், உங்களிடத்துல யாராவது வந்து சண்டை போட வந்தா அவன்கிட்ட சொல்லுங்க, ஃபஇன்னி சாயிம், நான் நோன்பாளி என்று விவாதங்களை தவிர்த்து விடுங்கள், கோபத்தை தவிர்த்து விடுங்கள், ஆக்ரோஷத்தை தவிர்த்து விடுங்கள் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய பல்வேறு செய்திகளை இந்த நோன்பு சம்பந்தமாக நம்ம பார்க்கிறோம் என்று சொன்னால், அன்பார்ந்த சகோதரர்களே, அப்ப வரக்கூடிய இந்த ரமலானுடைய காலங்களிலே பகல் நேரத்தை எப்படி கழிக்க போறோம், இரவு நேரத்தை எப்படி கழிக்க போறோம், தர்மத்திற்கு என்ன நேரம் கொடுக்க போறோம், குர்ஆன் ஓதுவதற்கு என்ன நேரம் கொடுக்க போறோம், நஃபிலான வணக்கங்களை செய்வதற்கு என்ன நேரம் கொடுக்க போறோம், தஸ்பீஹ் செய்வதற்கு திக்ர் செய்வதற்கு என்ன நேரம் கொடுக்க போறோம், இரவு நேரத்தில் நின்று வணங்குவதற்கு என்ன நேரத்துக்கு கொடுக்க போறோம் அப்படிங்கிற திட்டமிடுதல் மத்ததில் இருப்பதை போல இதில் இருக்க வேண்டும். சஹருடைய உணவு என்ன, இஃப்தாருடைய உணவு என்ன, என்ன செய்யணும், ஏது வாங்கணும், என்ன பொருட்களை வாங்கணும், என்ன பர்ச்சேஸ் பண்ணணும், என்ன தயாரிப்போடு இருக்கணும் என்று உலகத்திற்கு நாம் தயாராகுவதை போல இந்த ரமதானுடைய காலங்களிலே அல்லாஹ்வுடைய அருளை அடைவதற்கு தயாராகக்கூடிய அந்த தயாரிப்பு தான் ரமதானை உண்மையே வரவேற்பதாக ஆகும். எனவே எல்லாம் அல்லாஹ் ஜல்லஷாஹு தஆலா வரக்கூடிய ரமதானை முழுமையாக பயன்படுத்தி அல்லாஹ்வுடைய அருளை அடையக்கூடிய நல்லவர்களாக நாம் அனைவரையும் ஆக்கிடுவாங்க. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதில் முர்சலீன் நபியினா முஹம்மதின் வ ஆலிஹி வ ஸஹ்பிஹி அஜ்மாயின். அன்புக்குரிய சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முக்கியமான ஒரு செய்தியை சொன்னார்கள். இந்த ரமதானுடைய காலம் என்பது அல்லாஹ் சொல்வதை போல இந்த ரமதானுக்கும் குர்ஆனுக்குமான தொடர்பு தான். குர்ஆன் அதற்கு பிறகுதான் ரமதான், குர்ஆன் அதற்கு பிறகுதான் நோன்பு. அப்ப இந்த ரமதானுடைய காலத்தை நான் ஏன் இந்த மாதத்தை சிறப்புப்படுத்தினேன் என்று சொல்கின்ற போது அல்லாஹ் குர்ஆனை தான் முன்மொழிகிறான், குர்ஆனை தான் முன்னிலைப்படுத்துகிறான் என்று சொன்னால், அப்ப இந்த குர்ஆனோடு இருக்கக்கூடிய தொடர்புகள் வந்து நமக்கு நெருக்கமாக இருக்க வேண்டும். மற்ற காலங்களிலே இந்த குர்ஆனை விட்டு தூரமா இருக்கிறோம், ஓதுறதில்லை, அந்த குர்ஆனை படிக்கிறதில்லை, அதனுடைய வசனங்கள் புரியவில்லை என்று கழித்தாலும் இந்த ஒரு மாத காலங்களில் நம்முடைய குர்ஆனோடு இருக்கக்கூடிய தொடர்புகள் வந்து அதிகமாக இருப்பதற்கு நம்ம கடமைப்பட்டிருக்கிறோம். ஏனென்று சொன்னால் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இக்ரஉல் குர்ஆன் ஃபஇன்னஹு யஅதி யௌமல் கியாமத்தி ஷஃபீஅன் லி அஸ்ஹாபிஹி. இந்த குர்ஆன் இருக்கு பாருங்க, நாளைக்கு அல்லாஹ்விடத்திலே நீங்கள் திக்கு முக்காடி நிற்கின்ற பொழுது உங்களுடைய பதவிகளிலும் நீங்கள் சொர்க்கத்துக்கு செல்வதிலே பல்வேறு சிக்கல்களும் தடைகளும் இருக்கின்ற பொழுது இந்த குர்ஆன் அல்லாஹ்விடத்தில் சொல்கிறது, இறைவா உன்னுடைய இந்த அடியான் இதோ நிற்கிறான இவன் உன்னுடைய வசனங்களை ஓதினான், உன்னுடைய வசனத்தை புரிந்தான், அதற்காக வேண்டிய முயற்சி செய்தான், அதற்கான வகுப்புக்கு போனான், தஜ்வீத் கிளாஸை படிச்சான், குர்ஆன் ஓதுதலை சரி பண்ணி கொண்டான், மறந்து விடவில்லை, உன்னுடைய வேதத்தோடு அதிகமான ஐக்கியமான தொடர்புகளை வைத்திருந்தான் இறைவா. எனவே இந்த அடியானுக்கு நீ இன்ன பரிசுகளை கொடு, சொர்க்கத்தில் இந்த அந்தஸ்தை கொடு, அதை கொடு, இதை கொடு, சொர்க்கத்துக்கு அனுப்பு என்று இந்த குர்ஆன் வசனங்கள் அல்லாஹ்விடத்தில் என்று பேசி அந்த நேரத்திலே ஒரு அடியானுக்கு அது ஷஃபாத் செய்யும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்கன்னா, அன்புக்குரிய சகோதரர்களே, அப்ப ரமலானுடைய இந்த காலங்களிலே நாம் செய்யக்கூடிய பல்வேறு வணக்கங்கள் உண்டு. அந்த வணக்கத்திற்கு இன்றே திட்டமிடுதல்களை வைத்துக் கொண்டு எப்படி ஒரு பயணத்துக்கு செல்கின்ற பொழுது நாம் எப்படி திட்டமிடுகிறோமோ, அந்த பயணங்கள் என்னென்ன அம்சங்கள் இருக்க வேண்டும், எங்க போகணும், என்ன வரணும் என்கிற ஷெட்யூலை நம்ம அமைச்சுக்கிறோமோ, அதே போல இந்த ரமலானுடைய காலங்களிலும் நாம் என்ன செய்யணுங்க, அமைத்து வீணாக்கி விடாமல் இந்த காலத்தை ஒரு மாத காலங்களிலே அதிகமான அமல் செய்யக்கூடியவர்களாக அல்லாஹ் ஜல்லஷானஹு நம்ம அறைவிலே ஆக்க வேண்டும். ஏனென்று சொன்னால் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்பொழுதும் இல்லாத ஒரு உற்சாகமும் ஒரு வேகமும் இந்த ரமலான்ல இருக்கும். ஹதீஸ்கள்ல பார்ப்போம். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அஜ்வதன் நாஸ் வகான அஜ்வது மா யகூனு ஃபி ரமதான் ஹீன யல்காஹு ஜிப்ரீல். அல்லாஹ்வுடைய தூதர் எப்போதுமே கொடைவள்ளல் தான், கொடுத்து கொண்டே இருப்பார்கள். எப்போ ரமலானுடைய காலத்தில் ஜிப்ராயில் என்னை சந்திக்க வருகிறார், குர்ஆன் வசனங்களை அவங்க ரெண்டு பேரும் ஓதி ஓதி என்ன செய்றாங்க, கம்பேர் பண்ணி பார்க்கறாங்க, சரியா வசனங்கள் சரியா என்று சொல்லி ஒரு ஆசிரியர் மாணவர் சரிபார்ப்பதை போல ஜிப்ராயிலும் ஆசிரியர் மாணவரும் அல்லாஹ்வுடைய தூதரும் சரிபார்ப்பார்கள். எப்போ? ரமலானுடைய காலத்தில். அந்த காலங்கள் வந்து விட்டால் அல்லாஹ்வுடைய தூதர் கொடுக்கக்கூடிய அந்த கொடை கொடுக்கக்கூடிய தர்மங்கள் செய்வதை அதிகப்படுத்தி என்ன செய்வார்கள். காரணம், அல்லாஹ்வுடைய மாணவர், சிறந்த அந்த மாணவர் இந்த பூமிக்கு வருகிறார், என்னிடத்தில் வந்து நெருங்குகிறார், என்னிடத்தில் குர்ஆனுடைய வசனங்களை ஓதி காண்பிக்கிறார் என்பதற்காக வேண்டி ரமலானுக்காக வேண்டி என்ன செய்றாங்க, அல்லாஹ்வுடைய தூதர் செய்தார்கள் அப்படிங்கிற செய்தியும் ஹதீஸ்ல பார்க்கிறோம். எனவே அன்பார்ந்த சகோதரர்களே, அப்படிப்பட்ட தர்மங்களும் இந்த ரமலானுடைய காலங்கள் அதிகமாக நம்ம செய்ய வேண்டும். எனவே வரக்கூடிய அந்த ரமலானை நல்ல முறையிலே பயன்படுத்தி அல்லாஹ்வுடைய அருளை அடையக்கூடிய நல்லவர்களாக நம்ம அனைவரையும் எல்லாம் அல்லாஹ் ஆக்கியல்வானாக. வாஹிர் அல்ஹம்துலில்லாஹ்.
شكرا ربي، شكرا، هديت قلبي، شكرا.